வணக்கம், இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 15/12/2023 வெள்ளிக்கிழமை கார்த்திகை மாதத்தின் 29ஆம் நாள் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க காலை ராகு கால நேரத்தில் இந்த பூஜையையும் இரவு சுக்கிரஹோரை நேரமான 8 மணியிலிருந்து 9 மணிக்குள் இந்த பூஜையும் எளிமையான இந்த தாந்திரிக 2 பூஜைகளை செய்து பாருங்க. உங்கள் துன்பம் தீரும், கடன் தீரும். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கேன். 17ஆம் தேதி பஞ்சமி திதி. பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இன்றைய நாளில் ராகு கால நேரமான காலை 10:30லேருந்து 12க்குள்ள நீங்கள் வீட்டில் எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை நான் கோயிலில் போய் ராகு காலத்தில் எலுமிச்சை வழிபாடு செய்வேங்க, எலுமிச்சை தீப வழிபாடு செய்வேன் அப்படின்னாலும் சரி, இந்த ஒரு வரியை கையில் ஒரு எலுமிச்சங்கனியை வைத்துக்கிட்டே சொல்லணும். கையில் ஒரு எலுமிச்சங்கனி, சுத்தமான எலுமிச்சங்கனி ஒன்று வச்சுக்கோங்க. ஓம் ஸ்ரீம் கிரீம் சத்ரு சம்ஹார தேவியே நமோ நமக. இந்த ஒரு வரியை இந்த ஆடியோ கொக்கில டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் டைப் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு தெரியலன்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இவ்வாறு 27 முறை சொல்லணுங்க. குறிப்பிட்ட 10:30 மணிலேருந்து 12 மணிக்குள்ள ராகு கால நேரத்துல எலுமிச்சை தீபம் கையில் ஒரு எலுமிச்சங்கனியை வைத்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு இந்த எலுமிச்சங்கனியை உங்க வீட்டு நிலைவாசல்ல கொண்டு போய் கட்டி வச்சிருங்க. அடுத்த வாரம் வியாழக்கிழமை அதை வந்து நீங்க எடுத்து அப்புறப்படுத்திடுங்க. சுக்கரகோரை நேர வழிபாடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுக்கரகோரை நேரம் பாத்தீங்கன்னா இரவு 8 மணிலேருந்து 9 மணிக்குள் கடன் தீர, பணம் சேர, அடகு வைத்த நகையை மீட்க இந்த பரிகாரம் உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். இந்த நேரத்துல ஒரே ஒரு வெத்தலை, 9 கல்கண்டு, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், அவ்வளவுதான் தேவையான பொருள். பூஜை அறையில ஒரு தட்டுல வெத்தலை வைங்க. வெத்தலையை வச்சு மஞ்சள் அல்லது குங்குமம் அல்லது சந்தனம், இல்லை அப்படின்னா ஜவ்வாது, அத்தர், என்ன உங்க வீட்டுல வாசனை திரவியம் இருந்தாலும் அதை வச்சு அந்த வெத்தலையில ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சிட்டு நீங்க கையில வச்சிருக்கிற 9 கல்கண்டையும் ஏலக்காயும் கிராம்பையும் அந்த வெத்தலையில வச்சிடணுங்க. வச்சுட்டு உங்களுடைய கடன் சார்ந்த பிரச்சனைகள் தீரணும், பணம் சார்ந்த பிரச்சனைகள் தீரணும்னு நினைச்சு வாராகி தேவியோட மூல காயத்ரிய, உங்களுக்கு என்ன மூல காயத்ரி தெரியுமோ அந்த மூல காயத்ரிய நீங்க ஒரு 27 முறை சொல்லுங்க. சொல்லி முடிச்சுட்டு அது பூஜையில அப்படியே இருக்கட்டுங்க. மறுநாள் அதை அப்படியே எடுத்து கொண்டு போய் எறும்புகளுக்கு உணவாக வச்சிருங்க. நிச்சயமாக இந்த சுக்கரகூரை நேரத்துல செய்யக்கூடிய வழிபாடு உங்கள் கடனை தீர்க்கும், பணத்தை உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். அது மாதிரி ராகு காலத்துல செய்யக்கூடிய வழிபாடு உங்கள் துன்பத்தை கண்டிப்பா சரி செய்யும். வாழ்க்கையில போராட்டமும் கஷ்டமும் தொடர்ந்து வந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு கர்ம வினைகளுடைய பாதிப்பு அதிகமா இருக்குன்னு அர்த்தம். அதை சரி செய்யற சக்தி வழிபாட்டுக்கு மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு அந்த நேரம் திதி எறிஞ்சு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீரும். நான் இப்ப சொன்ன தொகுப்புல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. இப்பதான் முதன் முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயம் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.